லைவுக்கு வாங்க, லைவுக்கு வாங்க, லைவுக்கு. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க. லைவுக்கு ஒரு ஆள் கூட இது வரைக்கும் வரல. இன்னும் என்ன சூழ்நிலை இருக்கு நான் சொல்லுங்க. ஏன்னா இப்போ வேற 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 வேற. ஒரு ஆள் கூட லைவ்ல காணாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பூரா லைவுக்கு வாங்க. யாருமே ஆளை காணோம் இது வரைக்கும். ஒரு ஆள் கூட வரல. ஒரு ஆள் கூட வரலையே. வேற வேற ஓட்டிங் போல். ஒரு ஆள் கூட இருக்காங்க, ஒரு ஆள் கூட இல்லாம இருக்காங்க. 2.5 நிமிஷம் ஆச்சு, ஒரு ஆள் கூட வரல. இது என்ன கணக்கு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. இல்லை, ரெண்டு பேரில் யார் கமெண்ட் பண்ணுங்க. ஓட்டிங் போல் போட்டிருக்கு, ஓட்டில் ஹாய்னு சொல்லுங்க. ஹாய். ரெண்டு பேர் பார்க்குறீங்க, ரெண்டு பேர் பார்க்குறீங்க, ரெண்டு பேர் பார்க்குறா. லைக் பண்ணி பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, நம்ம சப்போர்ட் பண்ணுங்க. ரெண்டு எட்டு பேர் பார்க்குறீங்க, எட்டு பேர் ஹாய் ஹாய் வரி. எட்டு பேர் பார்க்குறீங்க. எட்டு பேரில் எல்லாம் எப்போ இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, ஏதுன்னு லைக் பண்ணி பாருங்க. பார்க்குறவங்க லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் ஆகும். லைக் பண்ணி பாருங்க.
Like, like, like and subscribe now. Like and subscribe. 8 பேர் பார்க்குறீங்க, 16 பேர் பார்க்குறீங்க. 16 பேர் கமெண்ட் பண்ணி பாருங்க, லைக் பண்ணி பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணால் 17 பேர் பார்க்குறீங்க. 16 பேரில் கமெண்ட் பண்ணி ஒரு ஒரு ஓட்டிங் போல விழுந்திருக்கு. என்ன?
கண்ணால மோதி முன்னால போற பந்தாவா என்ன நீ பந்தா.
5 பேர் ஆகிப்போச்சு. அச்சோ அச்சோ அச்சோ. 5 பேர் ஒரு லைக் கூட உள்ளையே. லைக் பண்ணி பாருங்க. லைக் பண்ணி பார்த்தா தான் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. பாவம், ஒரு லைக்கனாலும் போட்டு போகணும், லைக்கை போட மாட்டேங்கிறீங்க. சரி, 3 பேர் பார்க்குறீங்க. 3 பேர் லைக் போடுறதா 3 லைக் யார் விழுந்துரும். இது போங்க. கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் வர மாட்டேங்குது. கமெண்ட் பண்ணி பாருங்க. கமெண்ட் 3 பேர் பார்க்குறீங்க. 3 பேர் தான் பார்க்குறீங்க. 4 பேர் பார்க்குறீங்க. 4 பேர், 4 பேர் லைக் பண்ணி பார்க்கலாம். ஒரு லைக் கூட உள்ள லைக் பண்ணி பாருங்க. கமெண்ட் பண்ணுங்க யாருன்னு. லைக் பண்ணி பார்க்கலாம். 4 பேர் பார்க்குறாங்க. 4 பேர் கமெண்ட் பண்ணி பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்ன? கமெண்ட் பண்ணுங்க. பார்க்குறாள் கமெண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக்கும் போட மாட்டேங்கிறீங்க. 2 பேர் ஆகிப்போச்சு. 2 பேர் தான் பார்க்குறேன். 2 பேர் பார்க்குறீங்க.
அவ்வளோதான். மற்றபடி ஜீரோ ஆயிடுச்சு. என்ன பண்ண அந்த லைக்னால உங்களுக்கு ஒரு லைக் ரேட்டு, ஒரு லைக்னால லைக் பண்ணல ஒன்று. ஒரு ஆள் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணி பாருங்க, லைக் பண்ணி பாருங்க. ஒரு ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? வெள்ளையபுரம் கிங்மேக்கரா ப்ரோ? பார்க்குறேன், லைக் பண்ணி பாருங்களேன். ஒரு லைக் பண்ணி பாருங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? பார்க்குறீங்க, லைக் பண்ணி பார்க்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டு பேர் பார்க்குறீங்க. Okay bro, okay, thank you bro. ரெண்டு பேர் பார்க்குறாங்க. ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. ஒரு ரொம்ப நன்றி. 16 பேர் பார்த்த இடத்துல நீங்கள் மட்டும் தான் லைக் பண்ணியிருக்கிறீங்க பாருங்க. ரொம்ப நன்றி. Okay bro. Vellayapuram கிங்மேக்கரா? Okay bro. புதுசா தேர்தல் திறந்திருக்கலாம் ப்ரோ. ப்ரோ தேர்தல் திறந்திருக்கலாமா? என்ன சொல்றீங்க? இல்லை புதுசா சேனல் திறந்துக்கலாமா? எந்த ஊரா ப்ரோ? உங்க வெள்ளையாபுரம் உங்க ஊர் பக்கத்து ஊர் தான் ப்ரோ. நான் சுக்கராரப்படியா. என் பேர் விஜயகுமார் ப்ரோ. நீங்க எந்த ஊர்? பழைய வெள்ளையாருமா புது வெள்ளையாருமா?
புதுசா தேர்தல் இருக்கலாம்னா என்ன தெரியல. வெள்ளியாபுரம் கிங் மேக்கர் பெயர் ப்ரோ நிச்சாரா? அப்படியா, சரி ப்ரோ போட்டிருக்காரு. 16 பேர் பார்த்த இடத்துல இப்போ ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் மெசேஜ் பண்ணி ஒருத்தர் லைக் பண்ணியிருக்காங்க. ஓட்டிங் போல 2 ஓட்டிங் போல் வந்திருக்கு. எப்படி பார்த்துங்க. இப்போ 11 நிமிஷம் போயிடுச்சு. 11 நிமிஷத்துல இவ்வளோதான் போயிருக்கு. அதுக்கு அவ்வளோதான் போல. இன்னைக்கு ஆட்கள் கம்மி தான் போல. ஒரு லைக் தான் உங்களுக்கு, ஒரு லைக்கு வரல இன்னைக்கு.
யாரும் வரக்கூடாது.